ஹாய், இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, திருவிழா வந்து இன்றைக்கி தாங்க கடைசி நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பம்லாம் வந்து ஆற்றுல விடுவாங்க. ஃபைனலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்மி அடிப்பாங்க. கோயிலுக்கு முன்னாடி முளைப்பாரிலாம் எடுத்து வச்சு கும்மி அடிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா ஊர்வலமாக வந்து தெருவில் கூட்டிகிட்டு போவாங்க. எல்லாமே அவங்கவுங்க வீட்டில் வச்சு தேங்காய் பழம் உடச்சி தீர்த்தம்லாம் ஊற்றி சாமி வந்து வழிபடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மஞ்சள் நீராட்டெலாம் விளாடுவாங்க குழந்தைங்க எல்லாருமே. அது எல்லா ஊர்லேயுமே விளாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி எங்கள் ஊர்லேயுமே விளையாடுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து வேலூரில் தான் நாங்கள் போய் ஆற்றுல விடுவோம். அப்புறம் வந்து எங்கள் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா வேல் தூக்குவார். அதனால் அவங்க வீட்டில் வந்து அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கு சாமி எல்லாமே வந்து வீட்டில் வந்து அழைச்சிட்டு போய் கோயிலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கொண்டு போய் ஆற்றுல கரைப்பாங்க. கரைக்கிறதுக்கு வந்து ஆற்றுக்கு டேரெக்டாக நாங்கள் போக மாட்டோம். எங்கே வந்து கரகம் படைச்சோமோ அந்த இடத்துக்கு போவோம். அங்கே போயிட்டு காப்பு அப்புறம் அந்த மாலை எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு அப்புறம் சாமியெல்லாம் வீட்டுக்கு வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சின்ன பசங்க பெரியவங்க மட்டுமே ஆற்றுக்கு போவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னராக வந்து மட்டன் குழம்பும் தோசையும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.